வணக்கம். செய்திச் சுருக்கம். மெட்ரோ ரயில் விவகாரம் ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை. மெட்ரோ ரயில் விவகாரத்தில் முதல்வர் ஸ்டாலின் கவனம் செலுத்தவில்லை. கோவை மதுரை மெட்ரோ ரயில் வரக்கூடாது என்ற எண்ணம்தான் ஸ்டாலினுக்கு உள்ளது என பாரதிய ஜனதா மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார்.
பிரதமர் அவர்கள் ராமநாதபுரம் ராமேஸ்வரம் வந்தாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க ஊட்டி போயிட்டாங்க. பிரதமர் அவர்கள் இன்னைக்கு அவங்க கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறாங்க. அன்னைக்கு முதலமைச்சர் அவங்க வரல. மற்ற மாநிலத்தில் எதிர்கட்சியாக இருந்தாலும் கூட முதலமைச்சர் வர்றாங்க, பேசுறாங்க, கருத்துக்களை சொல்றாங்க, வேண்டுகோள் வைக்கிறாங்க, அவங்களுடைய தரப்பு விஷயத்தையும் சொல்றாங்க. ஆனா கடந்த இரண்டு முறையும் கூட தூத்துக்குடி கடந்த முறை பிரதமர் அவர்கள் தூத்துக்குடிக்கு வந்தாங்க, அப்பொழுதும் முதலமைச்சர் வரல. ஆனால் கண எனக்கு தெரிந்து கடந்த இரண்டு மூன்று முறை பிரதமர் அவர்கள் வந்தும் கூட முதலமைச்சர் வரல, வேறு வேறு காரணம் சொன்னாங்க. இந்த முறை மினிஸ்டர் வெயிட்டிங்னு சொல்லிட்டு நம்முடைய வெள்ளக்கோவில் சாமிநாதன் அமைச்சர் அவங்க அனுப்பியிருந்தாங்க. ஸோ புரோட்டோக்கால் படி அமைச்சர் வர்றாங்க, வணக்கம் சொல்றாங்க, கிளம்புறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் தான் அவங்க இன்ஸ்டிடியூஷனை பயன்படுத்தி பிரதமர்கிட்ட முறையிடலாம், கேட்கலாம், அவங்க கருத்தை சொல்லலாம். ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்களுக்கு கோவையிலும் மதுரையிலும் மெட்ரோ வர வேண்டாம் என்கின்ற எண்ணம் தான் முதலமைச்சருக்கு இருக்கு. மெட்ரோ வர வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தால் அந்த டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் சரியான முறையில் தயாரித்து கொடுத்துருப்பாங்க, இவர் மேற்பார்வை பண்ணியிருப்பார். இல்லை டிபிஆர் நாங்கள் சரியாக தான் கொடுத்தோம், நிராகரிச்சுட்டாங்கன்னு முதலமைச்சர் நினைச்சிருந்தா பிரதமரை சந்திச்சு முறையிட்டிருப்பாங்க. அதனால் இரண்டு இடத்திலும் கூட கவனம் கொடுக்காத முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு அரசியலுக்காக நான் டெல்லி போய் பிரதமரை பார்ப்பேன், இங்க போய் பார்ப்பேன்னு சொல்றாங்க. பிரதமர் தமிழ்நாட்டுக்கே வரும்போது நீங்க பார்க்கல, டெல்லி போய் பார்த்து என்ன நீங்க செய்ய போறீங்க? அதனால் திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லுகின்றோம், அந்த கடிதத்தை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம், எங்க தலைவர்கள் பேசியிருக்கிறாங்க, எங்களுடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எம்எல்ஏ மரியாதைக்குரிய வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. என்ன பிரச்சனை, அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல என்ன தவறு எல்லாமே சொல்லியிருக்கோம், நாமளும் பல இடத்துல பேசியிருக்கோம். ஆனால் மத்திய அரசு நிராகரித்து கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லவில்லை. நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய டீடைல்டு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் டிபிஆர் என்று சொல்லக்கூடியது ஃபால்ட்டியா இருக்கு, அது வரைமுறைக்கு உட்பட்டதாக இல்லை, அதை சரி பண்ணுங்க, இந்த டிபிஆர் அப்ரூவ் பண்ண முடியாதுன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. மாநில அரசு மறுபடியும் கலந்தோசிச்சு, டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, டிராஃபிக் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க, அவங்ககிட்டலாம் கலந்தாலோசித்து சரியான டிபிஆரை ப்ரிப்பேர் பண்ணி மத்திய அரசுகிட்ட மறுபடியும் சப்மிட் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா எங்கள் கோயம்புத்தூருடைய எம்எல்ஏவுடைய வாக்குறுதியாக இருக்கு, அவங்களே சொல்றாங்க நாங்கள் மெட்ரோவுக்காக நிற்கின்றோம், நாங்கள் கோயம்புத்தூர் மக்களுக்காக இருக்கின்றோம், மதுரைக்காக இருக்கிறோம், நாங்கள் சொல்றோம். ஆனால் இவர்கள் தான் இதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர நாங்கள் அல்ல.
ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழா ஜனாதிபதி முக்கிய வேண்டுகோள். இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா வளர்ந்த நாடாகும். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். ஆன்மீக பணிகளுடன் ஸ்ரீ சத்யசாய் அறக்கட்டளை மூலம் ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை இலவசமாக வழங்கிய ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு பிறந்த நாள் கொண்டாட்டம் புட்டபர்த்தியில் கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடக்கிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி நடந்த ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி நினைவு நாணயம் மற்றும் தபால் தலையை வெளியிட்டார்.
உலகின் நூற்று நாற்பது நாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் விழாவில் பங்கேற்றுள்ளனர். அந்த வகையில் புட்டபர்த்தியில் இன்று நடந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்க ஜனாதிபதி திரௌபதி முர்மு வருகை தந்தார். புட்டபர்த்தியில் உள்ள ஸ்ரீ சத்ய சாய் விமான நிலையத்திற்கு வந்த திரௌபதி முர்முவை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பிரசாந்த் நிலையத்தில் உள்ள ஸ்ரீ சத்ய குல்வந்த் அரங்கில் உள்ள ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் மகா சமாதியில் மரியாதை செய்தார். பூரணச்சந்திரா ஆடிட்டோரியத்தில் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் நூற்றாண்டு விழாவின் சிறப்பு நிகழ்ச்சியில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு கலந்து கொண்டார். அப்போது அவர் பேசியதாவது: பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா மனிதர்களுக்கு செய்யும் சேவையே கடவுளுக்கு செய்யும் சேவை என்று சொன்னார். தன்னலமற்ற சேவையில் ஈடுபடும்படியும் ஆன்மீகத்தை பொதுமக்கள் நலனுக்கு பயன்படும் வகையில் பணியாற்றுமாறும் பக்தர்களுக்கு அறிவுறுத்தினார். அவரது உந்துதலால் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்கள் ஏழை எளிய மக்களுக்கு இன்றும் உதவி வருகின்றனர். இது பெருமகிழ்ச்சி அளிக்கிறது. அவரது போதனைகள் எக்காலத்துக்கும் மனித குலத்துக்கு பேருதவியாகவும் வழிகாட்டுதலாகவும் இருக்கும். உலகமே ஒரு கல்விக்கூடம். அதில் உண்மை, அன்பு, நன்னடத்தை, அகிம்சை, அமைதி ஆகிய ஐந்தும் தான் பாடத்திட்டம் என்று அவர் மனதார நம்பினார் என ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூறினார். ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் அனைவரையும் நேசி, அனைவருக்கும் சேவை செய், எப்போதும் உதவு, ஒருபோதும் காயப்படுத்தாதே என்ற செய்தி நித்தியமானது மற்றும் உலகளாவியது. அந்த வகையில் ஆயிரக்கணக்கான வறட்சியால் பாதிக்கப்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவது அவரது தொலைநோக்கு பார்வையின் விளைவாகும். அதற்காக சத்யசாய் பாபாவுக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். தேசத்துக்குத்தான் முன்னுரிமை என்ற அடிப்படையில் தேசத்தை கட்டி எழுப்புவது அனைத்து நிறுவனங்களின் கடமையாகும். ஆன்மீக நிறுவனங்கள் இதற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை அளிக்க முடியும். தேசத்தை கட்டி எழுப்புவதில் இந்திய அரசின் முயற்சிகளுக்கு அனைத்து தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், தனியார் துறைகள் மற்றும் குடிமக்கள் பங்களிக்க வேண்டும். இதன் மூலம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக மாற்றும் இலக்கை அடைய முடியும். சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு விழாவில் அவரது போதனைகளை பின்பற்றி நடப்போம் என அனைவரும் உறுதிமொழி ஏற்போம் என ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூறினார்.
இந்துக்கள் இல்லாமல் போனால் உலகமே இல்லாமல் போகும். இந்து நாகரிகம் அழியாது. மணிப்பூர் மாநிலத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்கள் நடந்து வருகிறது. இதற்காக ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் மணிப்பூர் சென்றுள்ளார். தலைநகர் இம்பாலில் உள்ள ஆர் எஸ் எஸ் மாநில தலைமை அலுவலகத்தில் நேற்று அவர் பல்வேறு பழங்குடி சமூகங்களின் தலைவர்களை சந்தித்தார். அப்போது மோகன் பகவத் பேசியதாவது: ஆர் எஸ் எஸ் யாருக்கும் எதிரானது கிடையாது. அது யாரையும் அழிக்க உருவானது இல்லை. அது சமூகத்தை முழுமையடைய செய்வதற்கு தோன்றியது. ஒரு சமூகத்துக்கு முதலில் தேவை ஒற்றுமை. தலைவர்கள், அரசியல், அரசுகள், கடவுள்கள் கூட அதற்கு பிறகுதான் தேவைப்படுகின்றன. ஆர் எஸ் எஸ் அரசியலில் ஈடுபடுவதில்லை, எந்த அமைப்பையும் கட்டுப்படுத்துவதும் இல்லை. அன்பு, பாசம், நட்பு, சமூக நல்லிணக்கம் வழியாகத்தான் ஆர் எஸ் எஸ் செயல்படுகிறது. பாரத மக்களின் கலாச்சாரம் மற்றும் மரபணு சுமார் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்றுபட்டுள்ளது என ஆராய்ச்சிகள் சொல்கின்றன.
நம்மிடையே காலம் காலமாக பகிரப்பட்டு வரும் உணர்வு காரணமாகத்தான் நாம் ஒன்றுபட்டிருக்கிறோம். ஒரு அழகான பன்முகத்தன்மை நம்மிடையே உள்ளது. நம்மிடையே வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் ஒரே நாகரிகத்தைச் சேர்ந்தவர்கள். நாம் ஒற்றுமையுடன் இருக்க அனைவரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நமது அரசியலமைப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ள சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவ கொள்கைகள் கௌதம புத்தரின் போதனைகளில் வேரூன்றி இருக்கின்றன. சகோதரத்துவம் நம்மிடம் வலிமையாக இருந்தால் அவை செழித்து வளரும். பல நாடுகள் சுதந்திரம், சமத்துவத்துடன் இருந்த போதிலும் சகோதரத்துவம் இல்லாத காரணத்தால் அவை தோல்வியடைந்தன. ஆனால் சகோதரத்துவம் என்பது பாரதத்தின் தர்மமாக இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் என்பது மனிதனை உருவாக்கும் இயக்கம், அவனது குணநலன்களை வளர்க்கும் இயக்கம். ஆர் எஸ் எஸ் களத்தில் எப்படி இயங்குகிறது என்பதை அதன் சாகா பயிற்சி வகுப்புகளுக்கு சென்று பாருங்கள். பாரத நாகரிகத்துக்கும் சமூக வளர்ச்சிக்கும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பாடுபடுபவர்கள் அனைவருமே அறிவிக்கப்படாத சுயம் சேவகர்கள்தான். மற்ற நாடுகள் இப்போது பாரதத்தை நோக்கி வருகின்றன. எனவே நாம் பாரதத்தை ஒரு வலுவான தேசமாக கட்டி எழுப்ப வேண்டும். உலகின் அனைத்து நாடுகளும் எல்லா வகையான சூழ்நிலைகளையும் பார்த்திருக்கிறது. கிரேக்கம், எகிப்து, ரோமாபுரி நாகரிகங்கள் இந்த மண்ணிலிருந்து அழிந்துவிட்டன. ஆனால் நம்முடைய நாகரிகத்தில் ஏதோ ஒரு சிறப்பு இருப்பதால் நாம் இன்னும் இங்கே இருக்கிறோம். பாரதம் ஒரு அழிவற்ற நாகரிகத்தின் பெயர். இந்த சமூகத்தில் நாம் ஒரு வலிமையான சமூக கட்டமைப்பை உருவாக்கி இருக்கிறோம். அதனால் இந்த சமூகம் அழியாது, எப்போதும் இருக்கும். இந்துக்கள் இல்லாமல் போய்விட்டால் இந்த உலகமே இல்லாமல் போய்விடும் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் கூறினார். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு, பதினாறு மாவட்டங்களில் கனமழை அலர்ட். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது: தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நாளை மறுநாள் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு மண்டலமாக வலுவடையும். தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு வங்கக்கடலில் வலுவடையக்கூடும். இன்று கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பதினோரு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, அரியலூர், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய பதினாறு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தி நான்காம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய பதினோரு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. இருபத்தைந்தாம் தேதி ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய நான்கு மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியாவில் அமைதியை சீர்குலைக்க பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ செய்த சதி முறியடிப்பு. கடத்தல் கும்பல் கைது, துப்பாக்கிகள் பறிமுதல். இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்துவதற்கு பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் நாட்டின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ எல்லா உதவிகளையும் செய்கிறது.
அந்த வகையில் வட இந்தியாவில் அமைதியை சீர்குலைப்பதற்காக கேங்ஸ்டர்களுக்கு நவீன ஆயுதங்களை சப்ளை செய்யும் சதி வேலையையும் ஐஎஸ்ஐ செய்து வருகிறது. அதற்காக சட்டவிரோத ஆயுத கடத்தல்காரர்களை அது பயன்படுத்தி வருகிறது. வடமாநிலங்களை பொறுத்தவரையில் பஞ்சாப், டில்லி, ஹரியானா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ரவுடிசம் அதிகமாக தலைவிரித்தாடுகிறது. சீனா மற்றும் துருக்கி நாடுகளில் தயாராகும் அதிநவீன துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களை பஞ்சாப் வழியாக இந்தியாவுக்குள் அனுப்பும் வேலையை ஐஎஸ்ஐ உளவு அமைப்பு செய்து வருகிறது. சமீபத்தில் டில்லியில் நடந்த கார் குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பிறகு டில்லி உள்ளிட்ட வடமாநிலங்களில் பாதுகாப்பு படையினரும் புலனாய்வு அமைப்புகளும் கண்காணிப்பு மற்றும் ரோந்து பணியை தீவிரப்படுத்தியுள்ளன. அதன் பலனாக கடந்த பத்தொன்பதாம் தேதி பஞ்சாபிலிருந்து கடத்தி வரப்படும் நவீன ரக துப்பாக்கிகளை டில்லியில் உள்ள ரோகிணி பகுதியில் கேங்ஸ்டர்களிடம் கைமாற்ற ஆயுத கடத்தல் கும்பல் திட்டமிட்டுள்ளதாக டில்லி போலீசுக்கு ரகசிய தகவல் வந்தது. அதன் அடிப்படையில் ரோகிணி பகுதியில் போலீசார் மாறுவேடத்தில் மறைந்திருந்து கண்காணித்தனர். அப்போது சந்தேகத்திற்கு உரிய வகையில் நடமாடிய இருவரை பிடித்தனர். அவர்கள் பஞ்சாபை சேர்ந்த மந்தீப், தல்வீந்தர் என தெரிய வந்தது. அவர்களிடமிருந்து அதிநவீன கை துப்பாக்கிகளை போலீசார் கைப்பற்றினர். இருவரிடமும் தீவிரமாக விசாரணை நடத்தி தகவல்களை சேகரித்த போலீசார் டில்லியில் இன்னும் இரண்டு இடங்களில் அதிரடி ரெய்டு நடத்தினர். அப்போது மேலும் சில துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டன. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ரோஹன் தோமர், டில்லியை சேர்ந்த அஜய் என்ற மோனு ஆகிய இரண்டு பேரை இந்த சோதனையின் போது போலீசார் கைது செய்தனர். ஆக மொத்தம் ஆயுத கடத்தல் கும்பலை சேர்ந்த நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பத்து விலை உயர்ந்த அதிநவீன கைத்துப்பாக்கிகள் மற்றும் தொன்னூற்றி இரண்டு தோட்டாக்களை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இந்த கும்பல் துருக்கி மற்றும் சீனாவில் தயாரிக்கப்பட்ட உயரக துப்பாக்கிகளை பாகிஸ்தான் வழியாக பஞ்சாப் மாநிலத்திற்குள் கடத்தி வந்து வடமாநிலங்களில் உள்ள ரவுடி கும்பல்களுக்கு சப்ளை செய்து வந்தது தெரியவந்தது. குறிப்பாக டில்லி, ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் ஆக்டிவாக இருக்கும் லாரன்ஸ் பிஷ்னோய், தேவிந்தர் பாம்பிஹா, கோஹி இமான்சு ஆகியோர் தொடர்புடைய ரவுடி கும்பல்களுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்தது தெரியவந்தது. பாகிஸ்தானிலிருந்து ட்ரோன்கள் மூலம் பஞ்சாபுக்கு ஆயுதங்களை கடத்தி வந்தது விசாரணையில் அம்பலமானது. ஆயுத கடத்தல் கும்பல்களுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் ஐஎஸ்ஐ அமைப்பு செய்து கொடுத்துள்ளது. கைதான ஆயுத கடத்தல் கும்பலை சேர்ந்தவர்கள் வேறு எந்தெந்த ரவுடி கும்பல்களுக்கு எல்லாம் ஆயுதங்களை சப்ளை செய்தனர், இதுவரை எவ்வளவு ஆயுதங்களை இந்தியாவில் விற்றுள்ளனர் என டில்லி போலீசார் விசாரித்து வருகின்றனர். ஐஎஸ்ஐ உளவு அமைப்பை சேர்ந்த அதிகாரிகளுடன் ஆயுத கடத்தல் கும்பலுக்கு நேரடி தொடர்பு இருக்கிறதா எனவும் விசாரணை நடக்கிறது. ஆயுத கடத்தல் கும்பலைச் சேர்ந்த நான்கு பேரை பிடித்து அதிநவீன கைத்துப்பாக்கிகளை கைப்பற்றியதன் மூலம் வடமாநிலங்களில் வரும் நாட்களில் நடக்கவிருந்த கொலை, கடத்தல் போன்ற குற்ற செயல்கள் தடுக்கப்பட்டுள்ளதாக டில்லி போலீஸ் இணை கமிஷனர் சுரேந்தர் குமார் கூறினார்.
ஒயிட் காலர் பயங்கரவாதி மேலும் ஒருவன் கைது.
டெல்லி செங்கோட்டை அருகே கடந்த பத்தாம் தேதி நடத்தப்பட்ட தற்கொலை படை தாக்குதலில் பதினைந்து பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். தாக்குதலை நடத்திய பயங்கரவாதியான டாக்டர் உமர் நபிக்கு ஃபரிதாபாத்தில் இயங்கி வரும் அல்ஃபலா பல்கலையுடன் தொடர்பிருப்பது தெரியவந்தது. இதையடுத்து டெல்லி தற்கொலைப்படை தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஒயிட் காலர் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டு வந்த டாக்டர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு வருகின்றனர். மேலும் தற்கொலைப்படை தாக்குதலுக்கு கார் வாங்கி கொடுத்த முக்கிய நபரையும் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்கள் பெரும்பாலும் ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்தவர்கள் என்பதால் என் ஐ ஏ அதிகாரிகளுடன் சேர்ந்து அம்மாநில புலனாய்வு துறையினரும் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் ஒயிட் காலர் பயங்கரவாதத்தில் ஈடுபட்டவர்களில் ஒருவனான துபைல் நியாஷ் பட் என்பவனை ஜம்மு காஷ்மீர் புலனாய்வு துறையினர் கைது செய்துள்ளனர். இவன் பாதுகாப்பு படையினருக்கு அச்சுறுத்தல் விடும் வகையில் பயங்கரவாதிகள் போஸ்டர் ஒட்டியதன் பின்னணியில் இருந்தவன் என்று கண்டறியப்பட்டுள்ளது.
வானில் பயணிக்கு திடீர் நெஞ்சுவலி, ஏர் இந்தியா எமர்ஜென்சி லேண்டிங். கனடாவின் வான்கூவரிலிருந்து டெல்லி நோக்கி ஏர் இந்தியா விமானம் வந்தது. விமானத்தில் நூற்றி எழுபத்தி ஏழு பயணிகள் இருந்தனர். கொல்கத்தாவை நெருங்கும் முன் விமானத்தில் பயணித்த தல்பீர் சிங் என்கிற எழுபது வயது முதியவருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டது. கடும் வலியால் அவர் துடிப்பதைக் கண்ட விமான பணிப்பெண்கள் உடனடியாக பைலட்டுகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து விமானம் கொல்கத்தா நோக்கி திருப்பிவிடப்பட்டது. அங்கு அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டது. கொல்கத்தா ஏர்போர்ட்டில் தல்பீர் சிங் இறக்கிவிடப்பட்டார். அதன் பின் நூற்றி எழுபத்து ஆறு பயணிகளுடன் விமானம் டெல்லி புறப்பட்டு சென்றது. கொல்கத்தாவில் இறக்கப்பட்ட தல்பீர் சிங் உடனடியாக அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதேபோல கடந்த ஜூன் மாதமும் கொல்கத்தா ஏர்போர்ட்டில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. நூற்று அறுபத்தி இரண்டு பயணிகள் மற்றும் பணியாளர்களுடன் கிளம்பிய விமானத்தில் பெண் ஒருவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. சுமார் இருபத்தைந்து நிமிடங்களில் வானில் பறந்த நிலையில் விமானம் கொல்கத்தா ஏர்போர்ட்டுக்கே மீண்டும் திருப்பிவிடப்பட்டது. அப்போதும் ஏர்போர்ட்டில் இறக்கிவிடப்பட்ட பெண் ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்லப்படுவதற்கு முன்னரே இறந்தார். இதுபோன்ற அசாதாரண சூழலை எதிர்கொள்ளும் வகையில் பயணிகளின் உடல்நிலையில் கவனம் செலுத்தப்படும் என ஏர் இந்தியா அதிகாரிகள் தெரிவித்தனர்.